என் மனமே நீ ஏழைக்கு இரங்கு, வேளைக்கு உறங்கு. என் மனமே நீ ஏழைக்கு இரங்கு, வேளைக்கு உறங்கு. நீ உழைத்து உண்ண பழகு, நீ உழைத்து உண்ண பழகு, உன் உழைப்பில் உண்பதுதான் அழகு. நீ ஏழையை ஏளனம் செய்யாதே, நீ ஏழையை ஏளனம் செய்யாதே, எவரையும் நீ வையாதே. அயலானுக்கு அன்பு காட்ட பழகு, அயலானுக்கு அன்பு காட்ட பழகு, அன்புதான் அகிலத்தையும் விட அழகு. புத்தக வாசிப்பை நேசி, புத்தக வாசிப்பை நேசி, புத்தனைப் போல யோசி. நீ கர்த்தரை நேசி, உன் கவலையைப் போக்க உனக்கு அவர் தருவார் ஆசி. நீ கர்த்தரை நேசி, உன் கவலையைப் போக்க உனக்கு அவர் தருவார் ஆசி. கற்றோரை மதி, கற்றோரை மதி, உன் பெற்றோரை துதி. உன் உறவுதான் உனக்கு வேலி, உன் உறவுதான் உனக்கு வேலி, உன்னை கேலி பேசும் உறவு போலி. உன் உறவுதான் உனக்கு வேலி, உன்னை கேலி பேசும் உறவு போலி. இயேசுவை துதிக்க மறவாதே, காசை இயேசுவை தவிர எவரிடத்திலும் இரவாதே. இயேசுவை துதிக்க மறவாதே, காசை இயேசுவை தவிர எவரிடத்திலும் இரவாதே. பசிப்போருக்கு புசிக்க கொடு, அவர்களையும் உன் பண்பை ரசிக்க விடு. பசிப்போருக்கு புசிக்க கொடு, அவர்களையும் உன் பண்பை ரசிக்க விடு. இல்லாதவர்களை இகழாதே, இல்லாதவர்களை இல்ல இகழாதே, பொல்லாதவர்களை புகழாதே. இல்லாதவர்களை இகழாதே, பொல்லாதவர்களை புகழாதே. மண்ப மனித மாண்பை மதி, அதுவே புனித மாண்பின் விதி. மனித மாண்பை மதி, அதுவே புனித மாண்பின் விதி. மற்றவரை மதிக்க பழகு, மனித மாண்பிற்கே அதுதானே அழகு. மற்றவரை மதிக்க பழகு, மனித மாண்பிற்கே அதுதான் அழகு. ஏழைக்கு காட்டும் ஈகை, அது இயேசுவுக்கே செய்யும் சேவை. ஏழைக்கு காட்டும் ஈகை, அது இயேசுவுக்கே செய்யும் சேவை. பொறுமை மிக மிக அவசியம், அதில்தான் இருக்கிறது உன் இதய பொக்கிஷத்தின் ரகசியம். பொறுமை மிக மிக அவசியம், அதில்தான் இருக்கிறது உன் இதய பொக்கிஷத்தின் ரகசியம். நீ எல்லோருக்கும் நல்லவனாய் நல்லவனா நல்லவன்தான் எல்லாருக்கும் சேவை செய்யும் வரை.
நீ எல்லோருக்கும் நல்லவன்தான், எல்லாருக்கு சேவை செய்யும் வரை. எல்லா வயலும் விளையத்தான் செய்யும் மழை பெய்யும் வரை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, நீ முற்றும் துறந்த முனிவரும் இல்லை. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை, நீ முற்றும் துறந்த முனிவரும் இல்லை. கனி தரும் மரம் கல்லடி வாங்கும், கனி தரும் மரம் கல்லடி வாங்கும். இயேசுவோடு உன்னோடு இருந்தால் உன் இதயம் சொல்லடியையும் தாங்கும். கனி தரும் மரம் கல்லடி வாங்கும், இயேசு உன்னோடு இருந்தால் உன் இதயம் சொல்லடியையும் தாங்கும்.